கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா, உன் பிரச்சனை இவ்வளவுதானா, எல்லாம் சரியாயிடும் என்கிற தத்துவத்தை விளக்கும் ஒரு எளிய கதையினை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தந்தை ஒரு சிறந்த ஸ்ரீ கிருஷ்ண பக்தர். அவனின் மகன் தனக்கு ஏதேனும் ஒரு துன்பமோ அல்லது மனக்கவலையோ ஏற்படும் போதெல்லாம் அவங்க அப்பா முன்ன வந்து கலங்கி நிற்பான். அப்போது அவனது பிரச்சனையை கேட்ட பின் அந்த தந்தை சொல்வார் ஒரே வார்த்தையில், ஹரே கிருஷ்ணா, உன் பிரச்சனை இவ்வளோதானா, எல்லாம் சரியாயிடும் அப்படிம்பார். உடனே மகனும் சில நாட்கள்ல அந்த பிரச்சனையோ துன்பமோ இல்லாது போயிடும் மகனுக்கும். அந்த மகனும் வளர்ந்தான். தந்தைக்கும் வயதானது. அவரது மகன் தற்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் தந்தையிடம் சிரித்துக்கொண்டே அவனும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் அந்த மகன் தந்தைகிட்ட கேட்டார், ஏன்பா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் என்னவோ ஹரே கிருஷ்ணா இவ்வளோதானா அப்படின்னு கேட்குற எனக்கும் அந்த பிரச்சனை சுலபமாக முடிஞ்சிடுதே, எப்படிப்பான்னு கேட்டார். தந்தை சிரிச்சுட்டே சொன்னார், சில வருடங்களுக்கு முன்னாடி பிரச்சனைன்னா நீ ரொம்ப கண் கலங்குவ, நீ கலங்கும் போதெல்லாம் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு உனக்கு தெரியாமல் இருக்கும். நான் வந்து ஹரே கிருஷ்ணா இவ்வளோதானா அப்படின்னு கேட்டதும் உன் மனம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடுது. நீ இப்போ எவ்வளவு பிரச்சனை உன் முன்னாடி இருந்தாலும் அதற்கான தீர்வு மட்டும்தான் உனக்கு தெரியுது. காரணம், பகவான் மீது கொண்ட நம் சிறிய நம்பிக்கை நம் வாழ்வில் பெரிய இடர்களை தவிர்க்கும் பெரிய ஆயுதம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சின்ன வயசுல எனக்கும் ஏதாவது பிரச்சனை என்ன பயமுறுத்ததுக்கு அப்படி இப்படின்னு ஆட்கள் தான் இருந்தாங்களே தவிர தைரியம் சொல்ல ஆளே கிடையாது, ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதனால் நான் எப்பவும் உன்கிட்ட எந்த பிரச்சனைனாலும் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது உள்ள ஆழ்ந்த நம்பிக்கையில் ஹரே கிருஷ்ணா உன் பிரச்சனை இவ்வளவுதானான்னு கேட்பேன் அப்படின்னு சொன்னார். நாம் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு நிமிடம் இவ்வளவா அப்படின்னு நினைச்சா நாம் அங்கேயே அப்படியே நின்றுடுவோம். பகவான் மீது பாரம் போட்டு விட்டா ஹரே கிருஷ்ணா இவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சோன்னா அதை தாண்டி மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு போவோம் என்று முடித்தார் அந்த தந்தை. நாமும் நம் வாழ்வில் என்ன பிரச்சனை வந்தாலும் பகவான் மீது பாரத்தை போட்டு ஹரே கிருஷ்ணா எல்லாமே சரியாயிடும், இவ்வளோதானா அப்படின்னு நினச்சா போதும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.